சிவாய சிவாய ஓம் நம சிவாய.
எனக்கு அது பஞ்சமுட்டாய் விற்க போறானா?
நான் சாமியார். ஏய், தவளும் பேசாதீங்கடி.
அப்ப இருக்கு ஏன் மகி?
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட எதுவும் பேச மாட்டேன். எங்களை பேசுகிற முடியல.
ஏ சொர்ணா, அங்க கேஸ் இப்படி தூக்குடி.
அக்கா, இது தூக்க முடியாது நம்மளால. ஏக்கா, நம்மளோட சிலிண்டர் பெருசா இருக்கு.
பேசாதடி சொர்ணா, தூக்குடி இது சீக்கிரமா, டைம் ஆச்சு.
எப்படி தூக்க முடியாது. அக்கா, புல்லட்டு தூக்க போனா
நீ கொடுப்போம்.
மாப்பிள்ள புல்லட்டு. எனக்கு அது
நான் சாமியார் ஆகிட்டேன்.
என்னடா புல்லட்டு இப்படி வந்துட்டே?
உங்கள் சாமி உங்கள் சாமி மாசமே வேணாண்டி.
என்னக்கு அது
நான் சாமியாராக போகிறேன்டி. சாமியார் ஆகிட்டேன். இமயமலைக்கு போகிறேன்.
ஏன் புல்லட்டு இப்படி வரீங்க?
என்னை வச்சு என்னென்ன குணம் பண்ணீங்க?
ம்,
ட்ரெஸ்ஸு போட்டு ஆளை விட்டீங்க, சாமானை கழுவி விட்டீங்க, காலை அழுத்தி விட்டீங்க, கோலம் போட வச்சிங்க.
அதுக்கும்
அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
அதனால் நான் சாமியார் அதனால் நான் சாமியார் ஆகிட்டேன். உங்கள்
ம்,
அதுக்கு இந்த கெட்டப்பா
சாகமா உங்கள் சாகவாசமே வேணாடி எனக்கு. நான் இமயமலைக்கு போகிறேன். பொம்பளைங்களே எனக்கு வேணாடி.
சரி, அந்த பஞ்சு மிட்டாய் விற்கவா?
இமயமலைக்கே போகிறேன்டி. நான்
இமாலக்கு போய் என்ன பண்றடா?
பஞ்சு மிட்டாய் விற்கவாங்க.
அங்கே சன்னியாசா புத்திர மாதிரி உட்காந்துருக்கேன்டி ஒரு இடத்துல. அதுவே எனக்கு போதும்.
நீ எப்ப சன்னியாசன?
அதுதான்ப்பா பஞ்சு மிட்டாய் விற்கவா? அக்கா, பஞ்சு மிட்டாய் விற்க போறானா?
ஏய், தவளும் பேசாதீங்கடி.
அப்ப இருக்கு ஏன் மகி?
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட எதுவும் பேச மாட்டேன். எங்களை பேசுகிற முடியல.
ம்,
நான் போகிறேன், இமயமலைக்கு போகிறேன்.
என்னோட முடி இருக்க
வேணாம் வேணாம் வேணாண்டி சாமி, வேணாம். உங்கள் சாக மாதம் வேணாம் எனக்கு. போங்க.
ஆ, அப்பா எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லிருக்கேன்?
அது இந்த சாமி கொடுத்த வரண்டி, அவ்வளோதான் வச்சுக்கோ. வரோம்.
சாமி கொடுத்தக்க வர அப்படி
சாமி கொடுத்த வரமா நீங்க ஆகி போயிடுவீங்க, நாங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணிருக்கு?
போ, எங்கன்னா போ பிச்சை எடு.
வேறையா சும்மா முடியும்
போ பிச்சை எடு, எங்கன்னா போய் பிச்சை எடு. என்ன கேட்குற?
பத்தியா
எங்களுக்கு என்ன அந்த கர்மா பிச்சை எடுத்து நீ.
ம் ம் நான் போகிறேன், இமயமலைக்கு போகிறேன்.
பத்தியாக்கா? அன்னைக்கே நான் சொன்னேன் நேத்து கம்பளையும் விடணும், மொட்டை குண்டியோட விட்டுருக்கணும்.
என்ன என்ன
நீங்க வேணாம் வேணாம், நீ வா பாரு,
ஆமா, சத்தியமா நீ சொல்லுங்க, சத்தியமா சொல்லணும்.
என்ன என்னென்ன கொடுமை பண்ணீங்க?
இந்த இருக்கு Police station.
பாத்திரம் கழுவுனா சரி, அதாவது பரவாயில்ல விடு.
சரி, ம்,
கக்குச கழுவ சொல்கிறீங்க, லேடிஸ் ஆடுற போயிட்டு டான்ஸ் ஆட சொல்கிறீங்க, கை அமுக்க சொல்கிறீங்க, கால் அமுக்க சொல்கிறீங்க, கோலம் போட சொல்கிறீங்க. என்னடி இதெல்லாம்? அதாவது பரவாயில்லடி. உங்கள் அப்பா குண்டியை கழுவ சொன்னல, அது மட்டும் என்னால் தாங்க முடியாதுடி.
ஆ, நீ தானே ஏத்துக்கிட்ட?
அது
ஆ ஆமா
ஏ ஏக்கா, என்னக்கா சொன்னாரு?
அதனால தான்
ஆமா, ஆ
நான் எல்லா வேலையும் செய்யறேன், என்ன வேணா நான் செய்யறேன்க்கா.
அதனால தான் அதனால தான்
நீ சொல்ல மாதிரி நீ பண்ற, நான் உனக்கு சொல்றேன்லடா.
ஆ, அண்ணா
அதனால தான் இந்த இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நான். என்னை இப்படியே போடுறேன்.
ஏக்கா, நம்மகிட்ட கேட்கல என்ன சொன்னாரு?
என்னை விடுங்க, என்னை விடுங்க.
ஆ ஆமா ஆ இல்ல இந்த
எல்லா வேலையும் செய்யறேன் அடே, நீங்க என்ன செஞ்சாலும் செய்யற, போலீஸ்ல மட்டும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லி காலில் முக்கிய கும்பிட்டாரு.
ஆமா
ஆ, நமக்கு என்ன வலிக்குதா? நம்ம சொன்னாதான் செய்ய முடியும்.
இல்ல நீ சொல்லுங்க, சத்தியமா சொல்றேன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான் வாடா.
நீ வாக்கா.
போங்க. நான் பண்ண பக்கத்தையும் நான் பரிகணம் தேடிட்டேன்.
சரி
ம் ஆ சரி
நீங்களும் எல்லாம் மறந்துட்டு நல்லா நல்லபடியாக இருங்க. உங்களை வச்சுட்டாங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க. நூறு வருஷம் நல்லா இருங்க.
சரி சரி.
சரியா? நான் போகிறேன், இமயமலைக்கே போகிறேன்.
சரிங்க சாமி, இங்க போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க.
ஏக்கா பார்த்து எச்சரிக்கை, ஏன்னா அவுத்து விட்டு பூந்தாலும் பூந்துருவேன். பார்த்து.
நல்ல வேலை இந்த சாமி கட்டை போட்டு தப்பிச்சிட்டேன். சாமி என்னை மன்னிச்சிரு சாமி. இவன் பண்ண டார்ச்சரில் நான் எனக்கு என்ன பண்ண தெரியல சாமி, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு சாமி. எப்படியோ அப்பாடா, எப்படியோ உங்களை விட்டு தப்பிச்சிட்டேன். காலாம சொல்கிறாளுங்க, கையாம சொல்கிறாளுங்க, பாத்ரூம் காலை சொல்கிறாளுங்க. ஆ நானா அவன் வீட்டு வேலைக்காரனா? ம் ம் சரி சரி.